பாருங்கள், கலர் மாறிட்டு நல்ல வாசனை வரக்குள்ளே நீங்கள் எடுத்துடலாம். இப்போ நான் எடுத்துட்டு வேப்பம்பூ வறுத்துக்கிறேன். அதே வானலில் 1 கப் வேப்பம்பூ சேர்த்து வறுத்துக்கலாம். லேசாக வறுபட்டால் போதும். வறுபட்டு எடுத்து வேப்பம்பூ எடுத்துடலாம். இப்போ மிளகா வறுத்துக்கலாம். அதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிட்டு நான் மிளகா போட்டு வறுத்துக்கிறேன். மிளகா உப்பி வருது பாருங்க. மிளகா வறுபட்டு எடுத்து நான் எடுத்துடுறேன். உளுத்தம்பருப்பு, மிளகா, வேப்பம்பூ, உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் புளி, பழைய புளி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த துவையல் நல்லாயிருக்கும். இன்னும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டு காய்ச்சிக்கலாம். அரைச்சி வச்சிருக்க துவையல் ஆட் பண்ணிக்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். கொஞ்சம் வதக்கி.